மலர்களிலே ஆராதனை, மாலை நேரம் மயங்கும் நேரம், மனங்களிலே ஆடுதென் நெஞ்சமே. காஞ்சி கருவாடா போன செடியை வச்சுக்கிட்டு பாட்டு வேற பாட்டு, அப்படிதானே யோசிக்கிறீங்க. இப்படி காஞ்சி கருவாடா கிடந்த இந்த இருவாச்சி மல்லி செடி இன்னைக்கு எவ்வளோ அழகா செழிப்பா வளர்ந்து பறிக்க முடியாத அளவுக்கு பூக்களை கொடுத்துருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? பாருங்க. ப்ரூன் பண்ணி சரியான பயிருக்கிகளை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா காஞ்சி போன எந்த செடியும் அழகா செழிப்பா வளர்ந்து பூக்கும். நான் என்ன உரம் கொடுத்தேன் கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி லாங் வீடியோவை பாருங்க. ரொம்ப சூப்பராக அன்னைக்கு நான் கொடுத்த உரத்தை தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் வீட்டில் இது போல் காஞ்சி போன செடி இருந்தால் அழகாக வளர்த்துடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, good day.